சங்கரன் பந்தல் கடைவீதியில் புதிதாக அமைக்கப்பட்ட ஆவின் பாலகத்தை பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் திறந்து வைத்து விற்பனையை துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் இலுப்பூர் ஊராட்சி சங்கரன் பந்தல் கடைவீதியில் புதிதாக அமைக்கப்பட்ட ஆவின் பாலகத்தை மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம்எல்ஏ முருகன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி ஆவின் பாலகத்தை திறந்து விற்பனையை துவக்கி வைத்தார். இதில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி தஞ்சை மண்டல பொறுப்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர், திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர், திமுக மாவட்ட பிரதிநிதி, நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் மற்றும் திமுக நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீ அவசரப்படுற.
காப்பி எடுத்து விட்றா. இல்ல, எடுத்து விட்றா.